அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இந்த வீடியோ வந்து போடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்த ஒரு செய்தி தான். ஆனாலும் என்னால் அந்த வீடியோ போட முடியாத ஒரு சூழ்நிலை. நம்ம கேஸ் வந்தது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அண்ணனோட கைது, அண்ணனோட கைதை தொடர்ந்து நமக்கு விசாரணை, இந்த மாதிரி போட முடியாத போயிடுச்சு இந்த வீடியோ. இந்த சம்பவம் வந்து குஜராத் மாநிலத்தில் நடந்தது. ஒரு குழந்தை அஞ்சாவது படிக்குது. அந்த குழந்தை வந்து அரசு பள்ளியில் தான் படிக்குது. அந்த குழந்தைய வந்து அவங்க அம்மா நடந்து போகிற தூரம் தான் அந்த பள்ளிக்கூடம் இருந்திருக்கு. அவங்க அம்மா வந்து தன்னுடைய குழந்தைய பள்ளிக்கூடத்தில் கொண்டு விட்டுட்டு வரலாம் அப்படின்னு குழந்தையோட அவங்களும் நடப்பயணமாக ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. போகும்போது அந்த வழியை வந்து ஒரு கார் வருது. அந்த காரில் யார் இருக்கா, அந்த கார் யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியர். அவர் வந்து அந்த பக்கமாக வராரு. இவங்களும் அந்த ஆசிரியரை பார்க்குறாங்க. பார்த்த உடனே சரி நம்ம குழந்தைய இந்த ஆசிரியர் அந்த பள்ளிக்கு தானே போகிறாரு, அவரு கூடயே நம்ம குழந்தைய அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு அந்த தாயும் அந்த குழந்தைய அந்த காரில் ஏற்றி விடுறாங்க. சரி நம்ம குழந்த ஸ்கூலுக்கு தானே போகுது, சாரும் ஸ்கூலுக்கு தானே போகிறாரு, சார் அழைச்சிட்டு போய் விட்டுருவார் அப்படின்ற ஒரு பெரும் நம்பிக்கையில் அந்த குழந்தைய அந்த அம்மா சாரோட காரில் ஏற்றி விட்றாங்க. ஆனால் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை அஞ்சாவது தாங்க படிக்குது. அந்த குழந்தைய அந்த நாதேரி அந்த கார்லேயே பாலியல் வன்கொடுமை பண்ணி பிள்ளைய கொன்னுடுறான். இவன் வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணும்போது புள்ள வந்து கத்திருக்கு. கத்துன உடனே எங்கே கத்துனா அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு சத்தம் கேட்டுரும் அப்படின்னு இவன் மூக்கியும் வாயும் பிடிச்சி பொத்திக்கிட்டாங்க. பொத்துன உடனே புள்ள மூச்சு திணறலால உயிர் போயிடுச்சு. ஒரு ஆசிரியரை நம்பி அந்த அம்மா காருக்குள்ளார தன்னுடைய குழந்தைய ஏற்றி விட்டது. ஏற்றி விட்டுட்டு திரும்ப போகும்போது அந்த அம்மா ஒரு மன திருப்தியோடு தான் நடந்து போயிருக்கும். நம்ம கூட பள்ளிக்கூடத்து வரையும் ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போயிருந்தா ஏதாவது எதிர்பாராமல் ஒரு ஆக்சிடெண்ட் கூட நடக்கும். ஆனால் நம்ம குழந்தைய சேஃபாக காரில் ஏற்றி விட்டுருக்கோம். அதுவும் யாரோ முகம் தெரியாதவங்க கூட இல்லை, அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியர் கூட அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோடு அந்த அம்மா வீட்டுக்கு போயிருக்கோம். ஆனால் என்ன பண்ணணும் பார்த்தீங்களா, குழந்தைக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் அவரை நம்பி தன்னுடைய குழந்தைய ஏற்றி விட்டுது அந்த அம்மா. ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்கான் பாருங்க, அஞ்சு வயசு குழந்தை அவனுடைய குழந்தை மாதிரி இல்லைன்னா அவனுடைய பேர குழந்தை மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் நினச்சி பார்க்காத, நம்ம காருக்குள்ளார ஒரு பொண்ணு இருக்கு, அப்படின்னு அவனுடைய சிந்தனையை பார்த்தீங்களா? இந்த குழந்தைய பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி கொலை பண்ணியிருக்கான். கொலை பண்ணிட்டு அவன் என்ன பண்ணிட்டானா, புள்ள வந்து சத்தம் போடாது, புள்ள உயிர் தான் போயிடுச்சே, காருக்குள்ளாரையே குழந்தைய வச்சுட்டு இவன் மட்டும் இறங்கி போய் அன்னைக்கு வந்து ஸ்கூல்ல வந்து பாடம் எடுத்திருக்காங்க. எப்படிங்க அவனுக்கு ஒரு குற்ற உணர்வே இல்லாம அன்னைக்கு போய் பள்ளிக்கூடத்துல பாடம் எடுத்திருக்கான். பாடம் எடுத்துட்டு திரும்ப ஈவினிங் ஆன உடனே எல்லா பிள்ளைங்களும் அவங்கவுங்க வீட்டுக்கு போறாங்க. இவன் வந்து எல்லாரும் போன பிறகு அந்த பேக்கையும் ஷூவையும் கொண்டாந்து பள்ளிக்கூடத்துக்குள்ளார வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தைய மட்டும் பள்ளிக்கூடத்துக்கு பின்னாடி தூக்கி போட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டான். இந்த அம்மா தன்னுடைய குழந்தை வீட்டுக்கு வரும்னு பார்த்துட்டு வரல. அதுக்கப்புறம் வந்து போய் பார்த்தா குழந்தை பின்னாடி கிடக்கிறதா சொல்கிறாங்க. இவங்களும் வந்து புகார் கொடுக்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய போலீஸுகள் வந்து விசாரணைக்கு வராங்க. விசாரணைக்கு வந்து பார்த்தா அரசு பள்ளிக்கூடத்தில் சிசிடிவி கேமரா இருக்காது. நான் பார்த்த வரைக்கும் இல்லை, ஒரு சில இடத்துல இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாதுங்க. இதே தனியார் பள்ளிக்கூடத்துலன்னா சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க. ஆனால் ஏன் தனியார் பள்ளிக்கூடத்தில் சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய பொருள் ஏதாவது திருடு போயிட்டாலோ இல்லை அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் அதை செக் பண்ணுறதுக்கு தான் சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்களே தவிர, நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு ஏதாவது நடந்தால் சிசிடிவி கேமராவை பார்த்துக்கோங்க அப்படின்னு தூக்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்தாங்க எங்ககிட்ட சிசிடிவி கேமரா இருக்குது, உங்கள் குழந்தைக்கு என்ன நடந்ததுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க இந்தா அப்படிங்கிறத கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க மேலே தப்பு இருந்தால் கொடுக்க மாட்டாங்க, தப்பு இல்லைன்னா ஒரு சில இடத்த சிசிடிவி ஃபுட்டேஜ் காமிச்சிருக்காங்க. அவங்க மேலே தப்பு இல்லைன்னா காமிப்பாங்க. அவங்க மேலே தப்பு இருந்தால் அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த கேமரா ஓடாதுங்க, அந்த கேமரா ரிப்பேர் ஆகிருக்கும். குழந்தைய எடுத்துகிட்டு வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புகிறாங்க. அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு இந்த மாதிரி வந்திருக்கு. வந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஆசிரியர்களும், ஏன்னா பள்ளிக்கூடத்துக்கு பின்னாடி தான் இருந்தது, இருந்தாலும் எல்லா ஆசிரியர்களும் விசாரணை பண்ணணும் அப்படின்னு போலீஸ் வந்து எல்லா ஆசிரியர்களையும் விசாரணை பண்ணியிருக்கு. விசாரணை பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும், அதாவது தப்பு பண்ணணுவன் எப்படி பதில் சொல்லுவான், தப்பு பண்ணாதவன் எப்படி பதில் சொல்லுவான் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவன் வந்து தப்பு பண்ணனவன் வந்து ஒரு மாதிரி உளறி இருக்கான். உளறின உடனே இவங்களுடைய கிடுக்குப்படி விசாரணையில இவங்களுடைய பாஷையில முறைப்படி விசாரணை பண்ணியிருக்காங்க. உடனே அவனை வந்து ஒப்பு கொண்டுக்கிட்டான். இந்த அம்மா வந்து போலீஸ் அதிகாரிகிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி குழந்தைய நான் அழைச்சிட்டு வரும்போது இவர் தான் வந்து வந்தார் கார்ல, இவர் கூட தான் நான் அனுப்பி வச்சேன் அப்படின்னு அந்த அம்மாவும் சொல்றாங்க. அதன் அடிப்படையில அந்த ஆசிரியரை விசாரணை பண்றாங்க. அவங்களுடைய பாஷையில அவங்களுடைய கிடுக்குப்படி விசாரணை பண்றாங்க. அவங்க விசாரணை பண்ணும்போது இவனே வந்து ஒத்துக்கிட்டான், இந்த மாதிரி தான் நான் பண்ணினேன், குழந்தை வந்து கத்துன உடனே அதை வந்து வாயும் மூக்கையும் நான் பிடிச்சிட்டேன், குழந்தை உயிர் பிரிஞ்சிருச்சு, என்ன பண்ணணும்னு தெரியாத இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்களேன், அந்த தாய் வந்து யாரை நம்பிங்க அனுப்பிச்சு, அந்த ஆசிரியரை நம்பி தன்னுடைய குழந்தைய அனுப்பி வச்சுது. ஆனா அவன் என்ன செஞ்சான்னு பாத்தீங்களா?
இவனுடைய வாக்குமூலத்தின்படி அதன் பிறகு இவனை கைது பண்ணி போக்சோ வழக்கில் போட்டுட்டாங்கங்க. அந்த தாய்ங்க கண்டிப்பாக நம்ம குழந்தைய ஒரு பள்ளி ஆசிரியர்கிட்ட ஒப்படைச்சிருக்கோம் அப்படின்னு நிம்மதியோட போச்சு. ஆனால் தன்னுடைய குழந்தை சாயந்தரம் பொணமாக தான் பார்ப்போம் அப்படின்னு அந்த தாய் ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. காலையில் உயிரோட அனுப்பின அந்த ஒரு குழந்தைய சாயந்தரம் பொணமாக பார்க்கும்போது ஒரு பெத்த தாயோட மனசு எவ்வளவு வேதனையும் வலியும் அடைஞ்சிருக்கும் நினச்சி பாருங்க. அந்த அம்மா பட்ட வலியும் வேதனையும் என்னன்னு எனக்கு தெரியுங்க. ஏன்னா ரெண்டு வருஷ காலமா அந்த வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். நம்ம வீட்டு பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு கூட அனுப்ப முடியலங்க. யாரையும் நம்ப முடியல. பள்ளிக்கூடத்துக்கு தான் படிக்க போகுது அப்படிங்கிற நிம்மதியோட நம்மளால இருக்க முடியல. பள்ளிக்கூடத்துக்கு போற குழந்தை எப்படா நல்லபடியா வந்து வீடு திரும்பும் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு தாயும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும் மாட்டுக்கு. பள்ளிக்கூடத்துக்கு தான் அனுப்பியிருக்கோன்ற நிம்மதி நமக்கு எப்ப கிடைக்க போகுது அப்படின்னு தெரியலங்க. நம்ம நாட்டுல மட்டும்தாங்க இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நாளுக்கு நாள் ஒவ்வொரு மாநில மாநிலமா அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. அதுவும் பள்ளி படிக்கும் போகும் குழந்தைகளுக்கும் பாலியல் வன்கொடுமை தான் நடந்துகிட்டு இருக்கு. நிறையா உயிர்களை போக்கிக்கிட்டு இருக்கிறானுவோ. நம்ம நாட்டில் இது போல சம்பவங்கள் தாங்க நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. நானும் அப்படித்தாங்க என் தங்கத்தை உயிரோட பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினேன். ஆனால் உயிரற்ற நிலையில என் பிள்ளைய பிணமா பிண அறையில பார்த்தேங்க. என்னுடைய வலியும் வேதனையும் எப்படி இருந்திருக்கும் நினச்சி பாருங்க. என் தங்கத்தோட உயிர் போனது எந்த இடத்துலங்க? பள்ளிக்கூடத்துல. அப்ப இதுக்கு முழுக்க முழுக்க பள்ளிக்கூடம் நிர்வாகம் தாங்க பொறுப்பு. என் பிள்ளைக்கு ஒரு சின்ன கீறல் நடந்தா கூட, அதுக்கு தலைவலி காய்ச்சல் அப்படின்னு வந்திருந்தா கூட அவங்க தாங்க முழு பொறுப்பு. என் பிள்ளை உயிரே போயிருக்கு. அப்போ என் பிள்ளை உயிர் ஏன் போச்சு, எதனால போச்சு, எதுக்காக போச்சு அப்படிங்கிற இது அத்தனைக்கும் பதில் சொல்ல வேண்டியவங்க யாருங்க? பள்ளி நிர்வாகம் தானே. ரெண்டு வருஷம் மூணு மாசம் ஆகியும் இது வரைக்கும் உண்மையான காரணத்தை அவங்க சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் சொல்லலை அப்படின்னா அவங்க கிட்ட உண்மையும் நேர்மையும் இல்லாத ஒரு காரணத்தால தான் இத்தனை நாளும் அவங்க பாப்பா உயிர் ஏன் பிரிஞ்சுது, எதனால பிரிஞ்சுது அப்படிங்கிற காரணத்தை மூடி மறைச்சி நாட்களை கடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அவங்க நாட்களை கடத்துறாங்க அப்படின்னா அவங்க மேல தவறுகள் இருக்கிற ஒரு காரணத்தால தான் அவங்க நாட்களை கடத்திக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. Justice for Srimathi.